இன்று நம்முடைய கோவையை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணித்திருக்கிறது. metro ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் தராமல் நிராகரித்திருக்கிறது.
metro ரயில் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி நாடு முழுக்க அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரியில வந்து ஒரு பெரிய கொள்கை வரையறை, பாலிசி கைட்லைன்ஸ் அது வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அது பல மாநில அரசுகளும் சேர்ந்து தான் அதெல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. அதன்படி 2 மில்லியன் மக்கள் தொகை, அதாவது 20 லட்சம் மக்கள் தொகைக்கு கீழே இருக்கிற நகரங்களுக்கு metro ரயில் திட்டம் சாத்தியமற்றது. அதுக்கு மேல இருந்தால் தான் அது சாத்தியமாகும். ஏன்னா metro ரயில்ங்கிறத காஸ்ட் இன்டென்சிவ்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பொருட்செலவு தயாராகுது. அதுக்கப்புறமே கூட metro ரயில பயணம் பண்றதுக்கு, அதை மெயின்டைன் பண்றதுக்கும் பொருட்செலவு ரொம்ப ஆகும். metro ரயில பயணம் பண்ற ஒரு பயணி அதுக்கான காஸ்ட் அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அதனால இது பெருநகரங்களுக்கு சூட் ஆகும். இப்போ சென்னை மாதிரி பெருநகரம், மும்பை மாதிரி நகரம் சூட் ஆகும். 20 லட்சம் மக்களுக்கு மேல இருக்கணும்ன்றது கைட்லைன்ஸ். அந்த கைட்லைன்ஸ் அடிப்படையில் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் 2011 சென்சஸின் படி 15-16 லட்சத்துக்கு உள்ள இருக்கிறதுனால அவங்க அதை எடுத்துக்கல. அந்த காரணத்தை தான் இன்னைக்கு சு வெங்கடேசன் கூட தனது ட்விட்டர்ல பதிவு செய்திருக்கிறார். அந்த கைட்லைன்ஸ் படி இவங்க திரும்ப என்னைக்கு அந்த பாப்புலேஷன்லாம் வருதோ 20 லட்சத்துக்கு கீழே இருக்கிற மாநிலங்கள்ல எங்க கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான்ல
உத்தரப்பிரதேசத்துல கான்பூர், ஆக்ரா, மகாராஷ்டிரால நாக்பூர் உள்ளிட்ட நகரங்கள்ல 20 லட்சத்துக்கு கம்மியா இருக்காங்க கொடுத்திருக்காங்க.
அதான் இதை நீங்க கேட்கணும், அப்பதான் நீங்க புத்திசாலி. அதுக்கு நான் வந்து பதில் சொல்லணும். என்சிஆர்னு ஒண்ணு இருக்கு. அதாவது 20 லட்சத்துக்கு கீழே உள்ளதுன்றது பாலிசி கைட்லைன்ஸ். இப்ப இவங்க கொடுத்த டிபிஆர்னு சொல்லுவாங்க, டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லயே நிறைய நிறைய குளறுபடிகள் இருக்கு தமிழக அரசுக்கு போனது. முதல் விஷயம் 50-50 தான் பினான்சியல் டிவைட். இதுக்கான முழு செலவுல 50% மத்திய அரசு ஏற்றுக்கும், இன்னொரு 50% மாநில அரசாங்கம் ஏற்றுக்கணுங்கிறது தான்.
மாநில
இந்த மாநில அரசு கொடுக்குற 50%க்கான பினான்சியல் கன்கரன்சி இல்லை, அதுக்கான சோர்ஸ் இல்லை. அவங்க அந்த சோர்ஸ் கொடுக்கணும், அது இல்லை. ரெண்டாவது, இவங்க நிறைய இன்ஜினியரிங் சேலஞ்சஸ் சார். அந்த டிபிஆர் போடுறப்ப அந்த வரைபடம், எத்தனை இடத்துல எலிவேட்டட் ரயில்வே ஸ்டேஷன்ஸ் வரும். ஏன்னா கீழெல்லாம் ரோடு இருக்கும், சிட்டிக்குள்ள போறப்ப ரோடு இருக்கும், பஸ் ஸ்டாண்ட்ஸ் இருக்கும், பெரிய கட்டிடங்கள் இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷன் எலிவேட்டடா மேலே வைக்கணும். அந்த மாதிரி அந்த டிபிஆர்லாம் ஸ்ட்ரக்சரலா தயார் பண்றப்ப அந்த இன்ஜினியரிங் சேலஞ்சஸ் எல்லாம் சரியா அட்ரஸ் பண்ணல அப்படின்னு ஒரு பெரிய இஷ்யூ. அதை சரியா முழுமையா புரிஞ்சு உள்வாங்க அந்த இன்ஜினியரிங் டிசைன் பண்ணல. அவங்க பணத்துக்கான ஏற்பாடு அதை பண்ணல. இப்போ கோயம்புத்தூர்னுடைய டிபிஆர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாள் பேசஞ்சர்ஸ் கம்யூட்டர்ஸ் சொல்லுவாங்க, ரயில்ல போயிட்டு வர்றவங்க, அந்த கம்யூட்டர்ஸ் எண்ணிக்கை 6 லட்சம்னு காமிச்சிட்டாங்க தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம். கோயம்புத்தூரோட மக்கள் தொகையே 15 லட்சம். தினசரி ரயில்ல metro ல மட்டுமே போறவங்க எப்படி 6 லட்சம் இருப்பாங்க? சாத்தியமா? நீங்க சொல்லுங்க அசோக், சொல்லுங்க.
சாத்தியம் இல்லதான்.
டிபிஆர் ரிப்போர்ட் இருக்கு, தமிழக அரசு கொடுத்த ரிப்போர்ட் இருக்கு.
ஆனா ஒரு திட்டம் வரணும்னா நம்பர்ஸ் இந்த மாதிரி கூட்டி காட்டாதான்.
அப்படி காட்ட முடியாது. அது நீங்க உங்களுக்குள்ள இந்த கோல்மால இங்க பண்ணுங்க. மத்திய அரசு மோடி கவர்மெண்ட்ல போய் நான் கூட்டி காமிச்சேன், குறைச்சு காமிச்சேன், இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. சரியா பண்ணணும். ஏன்னா காஸ்ட் இன்டென்சிவ் இல்லை. நாளை metro பராமரிக்கிறதுக்கு எவ்வளவு செலவழிக்கும், உங்களால பராமரிக்க முடியுமா முடியாதாலாம் மத்திய அரசாங்கம் பார்க்கணும். இல்லை, பெரிய தொகை இல்லை, 5-6 லட்சம் கோடி பணம் அதுக்கு. அதுல பாதியே மாநில அரசு வேற கொடுக்கணும். அதனால அந்த ரயில் டிராபிக் கம்யூட்டர்ஸ் எண்ணிக்கை வந்து கூட காமிச்சிருக்காங்க. மதுரையில அந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க.
அதனால மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கு, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஒரு சிட்டினா metro ரயில் போட்டுற முடியாதுல்ல. அந்த எலிவேட்டட் காரிடார்லாம் கொண்டு போறப்ப அதுல உள்ள சேலஞ்சஸ் என்ன, இது எல்லாத்தையும் காம்ப்ரிஹென்சிவா தான் உருவாங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். புவனேஸ்வர்ல 20 லட்சம் மக்கள் தொகை குறைவா இருக்கு, ஆனா metro ரயில் சாங்ஷனா இருக்கு. மாநிலத்தின் தலைநகரம், ஒரிசா மாநிலத்தினுடைய தலைநகரம். அப்ப இந்த விதிக்கு மத்திய அரசாங்கமே சில விதி விலக்குகளையும் ஏற்றுக்கொள்கிறது. 20 லட்சம்ன்றது விதி, அதை விதி விலக்கை ஏத்துக்குது. இப்ப மீரட், ஆக்ரா, குருகிராம்னு ஒரு ஊரு, அதுக்கு metro கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது ஊர் சின்ன ஊரு, டவுனு. பட் அது வந்து ஃபீடர் ரூட் மாதிரி, அது வந்து it connects metro to the Delhi metro. Delhi பக்கத்துல இருக்கிற குருகிராம், குருகிராம்ல metro கொடுக்கறதுனால அந்த குருகிராமனுடைய metro it connects people to Delhi metro, feeder metro. அப்போ அதை வந்து அங்க பண்றாங்க. அங்க 20 லட்சம்ன்றது அந்த நாம்ஸ் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா இல்ல. புவனேஸ்வர் ஒரிசாவோட தலைநகரமா இருக்கு. இப்ப ஆக்ரா எடுத்துங்க, 20 லட்சத்துக்கு மக்கள் தொகை கம்மி தான். பட் டூரிஸ்ட் ஃப்ளோ என்ன, ஆக்ரா இன்டர்நேஷனல் டூரிஸ்ட் ஃப்ளோ எக்கச்சக்கமா வருவாங்க. நீங்க கோயம்புத்தூருக்கு 6 லட்சம் காமிக்கிறீங்கன்னா அங்க ஒவ்வொரு நாள் 1 லட்சம் காமிக்கிறாங்க.
சிஎம் போர்டு அதை.